என் அன்பு பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றது. இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என்னவென்று நீ முழுமையாக கேட்டாயானால் நிச்சயமாக கண்கலங்கிதான் போவாய். உன் குலதெய்வம் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம். இவர்களை தாண்டிதான் மற்ற எல்லா தெய்வங்களும் உன் அருகில் வர முடியும். உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது, உனக்கு எப்பொழுதோ என்ன உதவிகள் தேவை என்பதையெல்லாம் குலதெய்வம் மட்டுமே அறிந்திருக்க முடியும். மற்ற எல்லா தெய்வங்களுக்குமே அதற்கு பிறகுதான். அதனால் என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்று உன்னோடு உன் குலதெய்வம் பேச வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து அதன் பிறகு உன் தாயிடம் கேள்விகளை கேட்கலாம். என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமையில் தெய்வங்கள் நீ சந்திக்கக்கூடிய உன்னுடைய இல்லத்திற்கு தெய்வங்கள் அத்தனை பேரும் வந்து தங்கி இருக்கக்கூடிய விடியல். இத்தனை காலமும் என் பிள்ளைப்பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் என் பிள்ளைப்பட்ட வேதனைகளும் இன்றோடு அடியோடு ஒளிந்து போக வேண்டிய நேரமாக உனக்கு இது இருக்கிறது. அதற்கு பதிலாக நீ ஆசைப்பட்ட பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்புகின்ற பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாற காத்து கொண்டிருக்கிறது. எல்லா நேரமும் உனக்கு நான் தரக்கூடிய உண்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தீமைகளையும் வேறறுத்து உனக்கான நம்பிக்கையையும் நன்மையையும் உனக்கு ஒரு சேர தர தயாராக இருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை, நீ எதற்காகவும் கலங்கிவிடாமல் உனக்கான நேரத்தை உருவாக்குகின்ற இந்த தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நன்மையை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் காயங்களும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கும் நேரம் எல்லாமும் உனக்கு நல்லது. உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைப்பதை நான் என் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் வார்த்தைகளை விட உன் குலதெய்வ வார்த்தைகள் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். நான் பேசுவதை விட உன் குலதெய்வம் பேசுவது உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, குலதெய்வம் பேசுவது போல் ஆகிவிடுமா?
எப்பேற்பட்ட ஆறுதல் கிடைத்தாலும் குலதெய்வத்தின் ஆறுதல் போல் ஆகிவிடுமா? நிச்சயமாக இல்லை. அதனால் என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தாண்டி நான் சரியான வெற்றியை கொடுக்க வேண்டிய நேரம். இன்று உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஈடேற வேண்டிய நேரம். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு சிந்தனைகளும் உனக்கே உனக்கென்று நல்வழியை காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வத்தை மனதில் நினைக்காமல் நீ எத்தனை தெய்வத்தை மனதில் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் நடத்தி கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என்னுடைய குலதெய்வம் யார் என்று எனக்கு தெரியாது, அவர்களின் பெயர், அவர்கள் இருக்கின்ற இடம் எதுவுமே எனக்கு தெரியாது என்று சொல்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நீ குலதெய்வம் என்று மனதால் நினைத்தாலே போதும். என் குலதெய்வமே என்று நீ மனதால் யோசித்தாலே போதும். அந்த நேரம் நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வம் என்று சொல்லி நீ வணங்கிப்பார். ஏன் தெரியுமா? உனக்குத்தான் உன் குலதெய்வத்தை தெரியாது, ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை நன்றாக தெரியும். உன் குலதெய்வத்திற்கு நீ யார் என்றும் நீ எங்கிருக்கிறாய் என்றும் அதற்கு தெரியும். உன் வீட்டின் நிலைவாசலில் வந்து அவர்கள் தங்கி இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி கொண்டே இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வத்தினால் நடத்தப்பட இருக்கும் பொழுது அவர்களை நீ மறப்பது நியாயமாகுமா? என் குழந்தையே, உன்னுடைய இஷ்ட தெய்வமே நின்றாலும் உன் குலதெய்வம் அதை செய்வதற்கு ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதற்காக தான். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை என்றால், அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை உன்னால் உணர முடியவில்லை என்றாலும் நீ ஒன்றை செய்யலாம். என்ன தெரியுமா? ஒரு மஞ்சள் வண்ணத்தில் இருக்கின்ற துணி அல்லது வெள்ளை வண்ண துணியில் மஞ்சள் தேய்த்து எடுத்து அந்த துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து வைத்து உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அவர்களிடத்தில் உன்னுடைய வேண்டுதலை எடுத்துச் சொல். அப்படி நீ சொல்லிவிட்டு அதன் பிறகு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவுபடுத்தி அதை சொல்ல வேண்டும். நம் தெய்வத்திடம் நமக்கு உறுதியான விஷயமாக எதை கேட்க வேண்டும் என்பதை நீ நிலையாக கொண்டு வந்து உன் வேண்டுதலை நீ அப்பொழுது வைக்க வேண்டும். இந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறும் வரை நீ பௌர்ணமி நாட்களில் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ முடிச்சு போட்டு வை. மஞ்சள் வண்ண துணியில் இப்படி முடிச்சு போட்டு வைக்க வைக்க உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள். அவர்கள் அங்கிருந்து உன்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள்.
எப்பொழுது உன்னுடைய விருப்பம் நிறைவேறுகிறதோ அப்பொழுது இந்த மஞ்சள் வண்ண துணியில் இருக்கின்ற அந்த நாணயங்களை அது மஞ்சள் வண்ண துணியோடு சேர்த்து கொண்டு நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்து விட வேண்டும். அம்மா, எனக்கு தான் குலதெய்வம் தெரியாதே, நான் எங்கு சென்று காணிக்கை செலுத்துவது? நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? எந்த தெய்வத்தை உன் குலதெய்வமாக நீ எண்ணுகிறாயோ, எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை உன் குலதெய்வம் என்று மனதில் நினைக்கின்றாயோ அவர்களின் சன்னதியில் கொண்டு உண்டியலில் போட்டுவிடு. அல்லது உள்ளே இருக்கின்ற நாணயத்தை எடுத்து அதில் மங்களகரமான பொருட்களை கொண்டு வந்து கோவிலுக்கு நீ சமர்ப்பித்து விடு. இப்படி செய்யும் பொழுது உன் குலதெய்வ அருள் முழுமையாக உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுது அதிகப்படியான கஷ்டங்களை சந்திக்கிறாயா? அப்படியானால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதையெல்லாம் தாண்டிய மகிழ்ச்சி உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். என்ன நடந்தது என்னும் ஏது நடந்தது என்றும் கலங்கி நிற்கும் என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே உச்சக்கட்ட மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே சரியாக நடத்தி கொடுப்பேன். நீ விரும்பியபடி உனக்கு எல்லாவற்றையும் சரியான மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொல்லும் இந்த தாய் என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவள். அம்மா சொன்னால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குலதெய்வத்தை பற்றி தானே தாயே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் என்னோடு பேச நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ எனக்கு சொல்லவில்லையே என்று கேட்கின்றாயா? என் குழந்தையே, அதை சொல்லத்தானே அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இருக்கின்ற நிலை உனக்கு ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் உனக்கு சற்றென்று தெளிவுபடுத்தி விடுகிறது அல்லவா? சட்டென்று உனக்கு என்னவென்று வெளிப்படுத்தி சொல்லி விடுகிறது அல்லவா? இதுவெல்லாம் என்ன காரணத்திற்காக நடக்கிறது தெரியுமா? எந்த ஒரு விஷயமும் உடனடியாக வெளிச்சத்திற்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும். யாருக்காகவும் எதற்காகவும் நீ உடைந்து விடாதே. முடிந்தவரை அதனை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடு. இல்லையேல் அதை விட்டு முற்றிலும் நீ கடந்து சென்றுவிடு. உன்னுடைய அன்பிற்கு உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை உடைத்து போக விடமாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். ஒருபோதும் உன்னை வேதனைப்பட விடமாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ மனம் வருந்தி விலகிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் விலகாமல் இருக்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். சரி என்று திரும்பி பார்க்கும் பொழுது விட்டு விலகிச் செல்லும் வண்ணம் சில உறவுகள் நடந்து கொள்வார்கள்.
இப்படி எத்தனை முறை உனக்கு நடந்திருக்கிறது என்று சிந்தித்துப்பார். இவர்கள் திருந்தி விட்டார்கள், சரி இதோடு நாம் விட்டுவிடலாம் என்று எண்ணும் பொழுது அவர்கள் மேலும் தன்னுடைய உண்மையான குணத்தை என்னவென்று காண்பித்து கொடுப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியான விஷயங்களை உள்ளபடியாக எடுத்து கொடுத்து உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு முழுமையாக மிகப்பெரிய மகிழ்ச்சியை நான் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே நீ நீயாக வாழ வேண்டும். யார் உன்னை நேசித்தாலும் யார் உன்னை வெறுத்தாலும் என் பிள்ளை, நீ ஒருபோதும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. உன்னுடைய இந்த நிலை மாறி உனக்குள் இருக்கின்ற எல்லா உண்மைகளுமே சரியாக உனக்கு தெரிய வேண்டும். நீ எதற்குமே கலங்காமல் நின்றால் அது போதும். எந்த இடத்திலும் வெளியே செல்ல முடியாத வாழ்க்கை, வருத்தங்களை வாய்விட்டு சொல்லக்கூட முடியாத நிலை, இது போன்ற ஒரு வாழ்க்கையை தான் இங்கு பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடாதே. எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வேதனைகளை தருகின்றதோ, மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நமக்கு தான் எதுவும் இல்லை என்று எப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை நினைக்க வைக்கின்றதோ, அப்பொழுது இதைவிட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதை நீ மறக்கக்கூடாது. அப்பொழுது இதைவிட மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இதைவிட அதிகப்படியான மகிழ்ச்சியோடு இருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் நான் சந்தோஷமாக இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் என்னவென்று தெரிய வரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ மிகுந்த மனவேதனை அடைவாய் என்பதை நீ உணர வேண்டும். நீ செல்லும் பாதை சரியானது. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியம் செய்யும் பொழுதே நீ தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை மிக மிகச் சரியானது என்று எதிர்க்கிறார்களா? உன்னை அடுத்ததை நோக்கி பயணிக்க விடாமல் தடுக்கிறார்களா? ஏனென்றால் அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ நல்லதாக தான் சென்று கொண்டிருக்கின்றாய். தீமையில் நடந்திருந்தாலும் தீய விஷயங்களை நோக்கி பயணித்திருந்தாலும் இவர்கள் யாருமே உன்னை கண்டுகொண்டிருக்க மாட்டார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நான் இருக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நிச்சயமாக நடத்தி கொடுக்க உன் குலதெய்வம் முன்வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
உன் குலதெய்வத்தின் அருள் எங்கே என்று தேடாமல் உன்னோடு இருக்கின்ற உன் குலதெய்வத்தின் அன்பை விட்டுவிடாமல் எப்பொழுதும் நல்ல விஷயத்திற்காக என் பிள்ளை நீ கவனமாக இரு. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யார் யாரையோ நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார்கள் என்று நினைத்து அழுது புலம்பாதே. நீ அழுது புலம்புகின்ற அளவிற்கு தவறு ஒருபோதும் உன் மீது இல்லை. நீ வைத்த அன்பையும் நம்பிக்கையையும் இழந்துவிட்டு நிற்பவர்கள்தான் நிச்சயமாக அழ வேண்டும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. நீ இல்லை என்று அவர்கள்தான் யோசிக்க வேண்டுமே தவிர நீ அல்ல என்பதை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, மரியாதை என்ற ஒன்று என்றும் இப்பொழுது எல்லாம் ஒருவரிடமும் இருக்கும் பணத்தை பார்த்துதான் வருகிறது. அதனால் யாரும் நம்மை மதிக்கவில்லை, யாரும் நம்மிடம் ஒழுங்காக பேசவில்லை, அல்லது யாரும் நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எடுத்துச் சொல்லவில்லை என்றால் என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுப்பதை எப்பொழுதும் நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் வந்து விட்டேன் உன் வெற்றியை உறுதி செய்ய என்று உன் குலதெய்வம் ஆணித்தனமாக எடுத்துச் சொல்கின்றது. என் அன்பு பிள்ளையே, இந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் இந்த தாயினுடைய அன்பும் அருளும் உனக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டேதான் இருக்கின்றது. அதனால் நீ அதனை சரியாக புரிந்து கொண்டு உன் தாயின் அன்பினை உணர்ந்து நீ எப்பொழுதும் நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லையே, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல உறவையும் நல்ல நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் நான் கிடைக்கும்படி செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்காக அங்கே நல்ல சூழ்நிலைகளையும் எல்லாம் நான் அமைய வைக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த தாயிடம் நிச்சயமாக நிறைவேறத்தான் போகின்றது. இதற்கு முன்பு எதற்கெல்லாம் நீ வருந்து நின்றாயோ, எதற்கெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளில் இந்த தாய் கொடுக்க போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபெற்று நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்றது. அதற்கான நாட்கள் சீக்கிரம் வந்துவிட்டது. இந்த தாயின் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கிறது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் தாய் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாய் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக்கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே பல பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அல்லவா?
அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கு, உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கு எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததை போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய தாயின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள் கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த தாயினுடைய சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் தாய் பார்த்து கொள்வார் என்று நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இனி எல்லாம் நடப்பது நன்மையாகவே உனக்கு நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.